ஆரம்பிக்கலாங்களா?
Minjur Chennai State Highway fifty-six.
Always ultimate.
பார்த்து பார்த்து கற்ற வீட்டுல நடக்கிற முதல் நல்ல விஷயம் தான் கிரக பிரவேசம். அதை நம்ம செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம்.
நான் கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கேன்.
D T C P and RERA approved. Free registration, patta and E C. Per square feet one thousand nine hundred ninety-nine only. seventy percent bank loan available for plot. ninety percent bank loan available for individual villa. Starts from twenty-five lakhs onwards. சென்னையில நிலம் வாங்குறவங்களுக்கு ஸ்டேட் ஹைவே பக்கத்துல லே அவுட் போட்டு பிளாட் பிளாட்டா பிரிச்சு வச்சிருக்கோம்.
Don't worry buddy, on my way.
சைட்ல இருந்து ஃபைவ் மினிட்ஸ்ல அனுப்பம்பட்டு ரயில் நிலையம், ஒரே நிமிஷத்துல பஸ் ஸ்டாப், நாலே நிமிஷத்துல அவுட்டர் ரிங் ரோடு. புதுசா வரப்போற நேஷனல் ஹைவே பக்கத்துல இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டிக்கு every ten minutes government bus ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. அது மட்டும் இல்ல, கிரேட்டர் சென்னை கார்பரேஷனோட செகண்ட் மாஸ்டர் பிளான் இந்த ஏரியா தான். பக்கத்திலேயே N C T P P, Ennore port, Sri City and Gummidipoondi industrial எஸ்டேட்டும் இருக்கு. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே government approved plots. Water and E B பிரச்சனையே இல்ல. டுவெண்ட்டி போர்ல இருந்து தேர்ட்டி போர் அடிக்கு அகலமான ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டு, வாட்டர் டேங்க்னு உள்ளேயே எல்லா வசதியும் இருக்கு. பக்கத்திலேயே Vels medical college, Venkateswara medical college. இது போக மீஞ்சூர வடகாஞ்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காஞ்சிபுரம் மாதிரி அவ்ளோ டெம்பிள்ஸ் இருக்கு. இந்த மாதிரி இடத்த யாராவது மிஸ் பண்ணுவாங்களா? Thanigai Estates and Construction Private Limited presents
எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.
Minjur கிரகப்பிரவேசம்.